நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்துட்டு காய்கறி தோட்டம் அமைக்கிறதுக்கு வந்து ட்ரிப்பர் இரிகேஷன் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து ட்ரென்ச் எடுத்துகிட்டு ட்ரென்ச்சுக்கு தேவையான அளவு டேக் ஆஃபும் எடுத்தாச்சு. அதாவது டேக் ஆஃபோட டிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு ரெண்டு அடிக்கு ஒரு டேக் ஆஃப் வந்து எடுத்து கொடுத்துருக்கோம். இங்கே யூஸ் பண்ணியிருக்க ட்ரிப்பர் வந்து பார்த்திங்கன்னா அட்ஜஸ்டபுள் ட்ரிப்பர் தான். இது ஃபோர் எம்எம் ட்ரிப்பர். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு வந்துட்டு மேக்ஸிமம் எழுபது லிட்டர் வாட்டர் வந்து டெலிவரி ஆகும். ப்ரெஷர் அதிகமாக கொடுத்தா இது வந்து ஒரு மினி ஸ்ப்ரிங்க்லர் மாதிரியே வந்துட்டு ஆக்ட் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் வந்துட்டு இந்த இடத்துல நம்ம வந்து ரைசர் பைப் எடுக்க போகிறோம். அதாவது மெயின் லைன்லேருந்து ரைசர் பைப் எடுக்க போகிறோம். இந்த இடத்துல ஹேண்டில் வந்து வெர்டிக்கலாக இருக்க மாதிரி தான் நம்ம இன்ஸ்டால் பண்ணுவோம். அதாவது நம்ம மேலே வந்துட்டு அந்த ஹேண்டிலில் தூக்கணும் அப்படின்னா வால்வ் வந்துட்டு ஓப்பன் ஆகும். அடுத்து வந்து வால்வோட அவுட்லெட்டு தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா சப்ளைன் கூட கனெக்ட் பண்ணுவோம். கீழே சப்ளைனில் கனெக்ட் பண்ணும்போது இந்த வால்வில் வந்து பார்த்திங்கன்னா டீ போட்டு தான் ஜாயின் பண்ணுவோம். அதாவது இந்த லைனுக்கு வந்துட்டு சென்டராகவே வால்வு வரும். அடுத்து இதில் கட் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு இந்த சப்ளைனை பேஸ்ட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த டீயில் வந்துட்டு நம்ம பேஸ்ட் அப்ளை பண்ணிட்டு இந்த சப்ளைனை பேஸ்ட் பண்ணும்போது அந்த சப்ளைனில் அந்த டேக் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி ஆங்கிளில் இருக்க மாதிரி நம்ம வந்துட்டு பேஸ்ட் பண்ணிக்கணும். அதாவது இந்த இடத்துல நம்ம எல்போ யூஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா வந்துட்டு நைன்ட்டி டிகிரி ஆங்கிளில் அந்த டேக் ஆஃப் இருக்கணும். இந்த இடத்துல நம்ம வந்துட்டு டேப் யூஸ் பண்ணனால நம்ம வந்து அந்த ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி ஆங்கிள் இருக்க மாதிரி வந்துட்டு இன்ஸ்டால் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரென்ச்சு க்ளோஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த டேக் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு வாட்டமாக வந்துட்டு பார்த்திங்கன்னா வரும் கிரவுண்ட் லெவலில். ஃபைனலாக நாமளும் வந்து இங்கே வால்வ்லாம் இன்ஸ்டால் பண்ணி முடிச்சிருவோம். நெக்ஸ்ட் வந்து அந்த எல்போக்கும் டீக்கும் எதுக்கு கேப் அவ்வளோ வச்சுருக்கோம் அப்படின்னா இந்த இடத்துல சேடல் வந்து ஒன்று இன்ஸ்டால் பண்ணுவோம். அதாவது ரெண்டு இன்ச்சு சேடலு ரெண்டுக்கு முக்கால் அந்த சேடல் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். முக்கால் இன்ச்சு ஹேர் ரிலீசர் வந்து இந்த இடத்துல டைட் பண்ணிடுவோம். அதாவது பைப்போட சேஃப்டிக்காக தான் நம்ம வந்து இந்த இடத்துல ஹேர் ரிலீசர் வந்துட்டு இன்ஸ்டால் பண்ணுறோம். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இதை கம்ப்ளீட் செட்டப்பு. அதே போல் பார்த்திங்கன்னா ட்ரென்ச்சும் பார்த்திங்கன்னா மூடிட்டு இருப்பாங்க. ஃபுல்லாக மூடினதுக்கு அடுத்து ஷோ பண்ணுற பாருங்கள், அந்தளவுக்கு மூடிடுவாங்க. நம்ம டேக்கஃபும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அரை அடிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா வெளியே இருக்கும். ஃபைனலாக வந்து நம்ம நெக்ஸ்ட் டே வந்துட்டு இங்கே ஒர்க்கு வருவோம். ஒர்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ப்ளைன் லெட்டரில் வந்து போட்டுட்ருப்போம். எல்லா டேக்கஃப்க்குமே ப்ளைன் லெட்டரில் வந்து போட்டுருவோம். ஃபைனலாக நாமளும் வந்து இங்கே ப்ளைன் லெட்டர்லாம் வந்துட்டு இழுத்து முடிப்போம். முடிச்சுட்டு நம்மளும் பட்டன் அடிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இங்கே ஒரு மழை வந்து வந்துடும். நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல வந்து நாங்களும் அந்த வாய்க்கால் போட்டிருக்கீங்க பார்த்திங்களா, அந்த வாய்க்கால், அதாவது இது வந்து பெட்டுன்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில். அந்த பெட்டு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஹோஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து போட்டு கொடுத்துருவோம். நெக்ஸ்ட்டு இந்த டேப்பு, டேப்பில் கனெக்ட் பண்ணும்போது கொஞ்சம் பொறுமையாக கனெக்ட் பண்ணிங்க அப்படின்னா அந்த பிளைன் லெட்டர்லேருந்து ஃபுல்லாகவே வந்துட்டு பார்த்திங்கன்னா இன்செர்ட் ஆயிரும். அடுத்து நான் வந்து பார்த்திங்கன்னா பட்டன் தான் வந்துட்டு கனெக்ட் பண்ணுவேன். நாங்கள் வந்து அந்த ஃபோர் எம்எம் ட்ரிப்பர் அடிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பம்பரம் இருக்குது பார்த்திங்களா, அந்த பம்பரத்தோட ஆணியை வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு சைடு வந்துட்டு நல்லா ஷார்ப் பண்ணி வச்சுருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே வந்து கீழே இறங்காது. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த பம்பரை யூஸ் பண்ணுறோம். அதில் வந்து நம்ம சின்னதாக ஒரு ஹோல்ஸ் வந்து போட்டுட்டு அந்த ஃபோர் எம்எம் ட்ரிப்பரை வந்துட்டு நம்ம அதில் இன்சர்ட் பண்ணோம்னா ஈஸியாகவே வந்து பார்த்திங்கன்னா அது போய்ட்டு லாக் ஆயிரும். அதே போல் அந்த ட்ரிப்பர் ஒன்ஸ் நீங்கள் வந்து இழுத்து பார்த்துக்கோங்க, அதாவது லாக் ஆயிருச்சு இல்லையான்னு. லாக் ஆகலை அப்படின்னா இன்னொரு டைம் வந்து நீங்கள் ஃபுல்லாக லாக் பண்ணி விட்ருங்க. நானும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து நாற்பது சென்டிமீட்டருக்கு ஒரு ட்ரிப்பர் வந்து அடிப்பேன். இந்த இடத்துல நாங்கள் வந்து பிவிசி பைப்பில் வந்து பார்த்திங்கன்னா நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் வந்து அப்படியே ஒரு ஒரு அஞ்சு அஞ்சு ட்ரிப்பராக நான் அடிச்சுட்டு போயிடுவேன். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் ட்ரிப்பர் அடித்ததுக்கப்புறம் இந்த ட்ரிப்பர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்ஜஸ்டபுள் ட்ரிப்பர். இதில் வந்து ஒரு மணி நேரத்துக்கு வந்து எழுபது லிட்டர் வாட்டர் வந்து டெலிவரியில் கிடைக்கும். இந்த ட்ரிப்பர் வேணும்னா சொல்லுங்கள், உங்களோட லொக்கேஷனுக்கு வந்து நான் கொரியர் பண்ணி தரேன். எங்ககிட்ட ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. அதாவது இந்த கேப்பை வந்து நம்ம இந்த மாதிரி தான் வந்து அட்ஜஸ்ட் பண்ண போகிறோம். நம்ம இந்த கேப்பை வந்து டைட் பண்ணோம் அப்படின்னா ஃபுல்லாகவே வாட்டர் க்ளோஸ் பண்ண முடியும். அதே மாதிரி ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா வந்துட்டு அந்த வாட்டரோட லெவல் இன்க்ரீஸ் பண்ணி வைக்க முடியும். ஃபைனலாக நம்ம ட்ரிப்பர் அடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் செட்டப்பு. நாங்கள் ட்ரிப்பர் அடித்து முடிக்கிறதுக்குள்ளேயே இங்கே ஃபுல்லாக மழை வந்துடுச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நாங்கள் மோட்டர் ஆன் பண்ணி செக் பண்ணும்போது ஆல்ரெடி அங்கே தண்ணி நின்றுட்டுருக்கோம். அதிலே நாங்களும் செக் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் கொடுக்குற அளவுக்கு வந்து இதில் வந்து டெலிவரி நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு மினி ஸ்ப்ரிங்க்லர் மாதிரி எப்படி அழகாக வந்துட்டு ஸ்ப்ரெட் ஆகுது. இதே போல் உங்களுக்கும் தேவைப்பட்டது அப்படின்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட லொக்கேஷன் வந்து நாங்கள் இன்ஸ்டால் பண்ணி தரோம். அப்படி இல்லை ட்ரிப்பர் மட்டும் வேணும்னாலும் சொல்லுங்கள், உங்களுக்கு நாங்கள் வந்து கொரியர் பண்ணி தரோம். அதே போல் என்னோடய வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க. என்னோடய அப்டேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும்.